தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் Sri Lanka சுதந்திர கட்சியின் அனுராதபுரம் மாவட்டம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசாநாயக்க பயங்கரவாத தடுப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கல்கிசை நீதவான் நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கல்கிசை பதில் நீதவான் சாந்தகுமார இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். கொழும்பு திம்பிரிகஸ்யாய பகுதியில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பில் வைத்து நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட துமிந்த திசாநாயக்கவை நேற்று நீதிமன்றில் ஆஜர் செய்து மேலதிக விசாரணை அறிக்கையை முன்வைத்த பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் அதிகாரிகள் அவரை நான்காவது சந்தேக நபராக மன்றில் ஆஜர் செய்வதாக கூறினர். அத்துடன் மூன்றாவது சந்தேக நபரான அவரது சமையற்காரரான ஹேமந்த ஊடாக துமிந்த திசாநாயக்க முதல் இரு சந்தேக நபர்களான அறுபத்தி எட்டு மற்றும் நாற்பது வயதுடைய பெண்களிடம் இந்த துப்பாக்கியை வழங்கியுள்ளமை தொடர்பில் விசாரணையில் தகவல்கள் வெளிப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் கூறினர். ஐந்தாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க அவர்கள் கோரினர். எனினும் மன்றில் ஆஜர் செய்ய முன்னர் துமிந்த திசாநாயக்க சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆஜர் செய்யப்பட்டதாகவும் இதன்போது அவருக்கு சுகவீன நிலைமை இருப்பதாக அவ்வறிக்கையில் கூறப்பட்டிருப்பதாகவும் அதனால் அவருக்கு சிறைச்சாலை வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்க உத்தரவிடுமாறும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் புலனாய்வு பிரிவின் விசாரணை அதிகாரிகள் கோரினர். இதன்போது சந்தேக நபரான துமிந்த திசாநாயக்கவின் தரப்பில் நீதிமன்றில் ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் ஆகியோர் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தனர். முதலில் வாதங்களை முன்வைத்த ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா நான்காம் சந்தேக நபரான துமிந்த திசாநாயக்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டு என்ன என மன்றில் கேள்வி எழுப்பியதுடன் சந்தேக நபர் ஒருவரின் வாக்குமூலம் ஒன்றை மாத்திரம் அடிப்படையாக வைத்து ஒருவரை கைது செய்துவிட்டு விளக்கமறியலில் வைக்க கோருவது நியாயமில்லை என வாதிட்டார். இதன்போது துமிந்த திசாநாயக்கவை துப்பாக்கிகள் கட்டளை சட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது பிரிவின் கீழ் மன்றில் ஆஜர் செய்வதாக பயங்கரவாத தடுப்பு மற்றும் புலனாய்வு பிரிவினர் கூறினர். அதனை பதிவு செய்ய கோரிய ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் நான்காம் பிரதிவாதிக்கு எதிராக சுயாதீனமான சாட்சியங்கள் இருக்கின்றதா என கேள்வி எழுப்பினார். இது தொடர்பில் பதில் நீதவான் சாந்தகுமாரவும் கேள்வி எழுப்பிய நிலையில் சந்தேக நபர்களின் வாக்குமூலங்கள் மட்டுமே சாட்சியங்களாக இருப்பதாகவும் இதுவரை வேறு சாட்சியங்கள் இல்லை எனவும் பதிலளித்தனர். இதனையடுத்து மகனாம் திலகரத்னவின் வழக்கு தீர்ப்பை முன்னிறுத்தி ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா வாதிட்ட நிலையில் தனது சேவை பெறுநரின் உடல்நிலை குறித்த சட்ட வைத்திய அறிக்கை அவரது பொறுப்பில் இந்த துப்பாக்கி இருக்காமை தொடர்பிலான விடயங்களை கருத்தில் கொண்டு பொருத்தமான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என மன்றை கோரினார். இதன்போது விசாரணை அதிகாரிகள் மூன்றாவது சந்தேக நபரான சமையற்காரர் ஹேமந்த ஊடாக துமிந்த திசாநாயக்க முதல் இரு சந்தேக நபர்களுக்கும் இந்த ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியை வழங்கியுள்ளமை என்பன தொடர்பில் விசாரணையில் தெரிய வந்ததாக கூறினர். இதன்போது நீதவான் அதனை நான்காம் சந்தேக நபர் ஏற்றுக்கொண்டுள்ளாரா என கேட்டார். அதற்கு பதிலளித்த விசாரணை அதிகாரிகள் நான்காம் பிரதிவாதியின் தந்தையின் பிரதான பாதுகாப்பு அதிகாரியிடம் இந்த துப்பாக்கி இருந்தமை குறித்து சந்தேக நபர் தகவல் தெரிவித்துள்ளதாக கூறினார். எனினும் மூன்றாவது சந்தேக நபர் ஊடாக துமிந்த திசாநாயக்க முதல் இரு சந்தேக நபர்களுக்கும் இந்த துப்பாக்கியை வழங்கியதாக கூறப்படுவதை தாம் முற்றாக நிராகரிப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணிகளான ஃபைசர் முஸ்தபா மற்றும் சம்பத் மெண்டிஸ் ஆகியோர் மன்றில் பிரஸ்தாபித்தனர். இதன்போது இந்த விசாரணைகள் இன்னும் முடியவில்லை என சுட்டிக்காட்டிய விசாரணை அதிகாரிகள் இவ்வாறு இவர்கள் ஊடாக இந்த தானியக்க துப்பாக்கியான ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி அடங்கிய பையை வழங்கிவிட்டு அது குறித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பொதியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு கூறியுள்ளதாக தெரிவித்தனர். இது தொடர்பில் பிரபல தனியார் தொலைபேசி சேவை வழங்கும் நிறுவனத்திடம் அறிக்கை பெற வெள்ளவத்தை போலீசார் நீதிமன்ற அனுமதி பெற்றுள்ளதாகவும் பயங்கரவாத தடுப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு பணிப்பாளரின் அதிகாரத்துக்கு அமையவும் அது குறித்த தொலைபேசி தரவுகளை பெற்று பகுப்பாய்வு செய்து வருவதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறினர். அத்துடன் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியை அரசு ரசாயன பகுப்பாய்வாளருக்கு அனுப்பி அறிக்கை பெறவும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டினர். சந்தேக நபர் ஒருவர் கூறும் விடயத்தை மட்டும் வைத்துக் கொண்டு ஒருவரை கைது செய்யும் நிலைமை மிக ஆபத்தானது என இதன்போது சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபா கல்கிசை நீதவான் முன்னிலையில் இவ்வழக்கை அழைக்கவும் பிணை கோரிக்கை முன்வைக்கவும் குறுகிய தினம் ஒன்றை கோரினார். இவ்வழக்கு பதில் நீதவான் முன்னிலையில் விசாரிக்கப்பட்ட நிலையிலேயே அவர் இதனை கோரினார். இதன்போது துப்பாக்கி அடங்கிய பையை வழங்கிவிட்டு அது குறித்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த பொதியை பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு கோரியுள்ளதாக பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவு முன்வைத்த விடயத்தை தான் முற்றாக மறுப்பதாக ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் கூறினார். இந்த நிலையிலேயே முன்வைக்கப்பட்ட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்த கல்கிசை பதில் நீதவான் சாந்தகுமார நான்காவது பிரதிவாதி குறித்து பிணை விண்ணப்பம் செய்ய இவ்வழக்கை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி மீள விசாரணைக்கு அழைக்க உத்தரவிட்டதுடன் அதுவரை அவை விளக்கமறியலில் வைக்க பணித்தார். சந்தேக நபருக்கு சுகவீன நிலைமை இருப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி சான்றிதழ் அளித்துள்ள நிலையில் அவருக்கு சிறைச்சாலை வைத்தியசாலையில் நீதவான் ஆலோசனை வழங்கினார். இதனையடுத்து துமிந்த திசாநாயக்க சிறைச்சாலை பஸ் வண்டியில் புதிய மெகசின் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.